கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே தம்முடைய பரிபூர்ண நன்மைகளினால் உங்களை நிரப்பி நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் அகஸ்டின் ஆஃப் ஹிப்போ. இவருடைய பிறப்பு முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் வருடம். இவருடைய இறப்பு நானூற்றி முப்பதாவது வருடம். இவருடைய நாடு நுமீடியா. இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. பாவ வாழ்வை விட்டு மன்னிப்படைந்து ரட்சிப்பை பெற தருணமானது மீண்டும் மீண்டும் கிடைப்பதில்லை. எனவே தருணம் கிடைக்கும் காலத்தை பயன்படுத்தி புதிய வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். அகஸ்டின் இவர் ஒரு ஆயர், வேத வல்லுனர். ஏறத்தாழ நூறு நூல்களுக்கு மேல் எழுதியுள்ளார். இளமை காலங்களில் தீய வழிகளில் நடந்தவர். புரட்டு உபதேசங்களுக்கு செவி கொடுத்து இறைவனை விட்டு தூரம் சென்றவர். பூங்கா ஒன்றில் தனிமையில் மனக்குழப்பமுடன் அமர்ந்திருந்த இவருக்கு எடுத்து வேதாகமத்தை படி என்கின்ற குரல் கேட்க வேத புத்தகத்தை திறந்து வாசிக்க ஆரம்பித்தார். அங்கே இரவு முடிய போகிறது, பகல் அண்மையில் உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக என்று ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் உள்ள அந்த வாக்கியத்தை வாசித்து அந்த வார்த்தையினால் தொடப்பட்டு தன் தீய குணங்களை விட்டு இறைவனில் சரணடைந்தார். தன் வாழ்க்கையில் செய்த தவறுகளை மன்னிக்க பாவ அறிக்கை என்ற நூலை எழுதினார். அதில் என்றுமே அழகின் முழுமையானவருமான அரும்பெரும் ஜோதியே இறைவா, உம்மை நான் புரிந்து கொண்டு அன்பு செய்வதற்கு எவ்வளவு பின்தங்கிவிட்டேன். நீர் என்னில் குடியிருந்தீர், ஆனால் நானோ வெளியுலகத்தில் அலைந்து திரிந்து விட்டேன்.
வெட்ட வெளியில் உம்மை வீணாக தேடித் திரிந்தேன். நீர் என்னோடு இருக்க நான் உம்மோடு இல்லாதிருந்தேன். இப்போது உம்மீது மட்டுமே எனக்கு பசியும் தாகமும் உள்ளது. நீர் தரும் பேரமைதிக்காக நான் உருகி நிற்கிறேன் என்று அகஸ்டின் இறைவனில் உருகி கூறுகின்றார். இவ்விதமாக அந்த பாவரிக்கை என்ற புத்தகத்தில் அவர் எழுதி வைத்திருக்கின்றார். ஆண்டவரே, எப்போதும் என்மேல் கோபமாயிருப்பீரோ, நான் செய்த குற்றங்களை மன்னிக்க மாட்டீரோ என்று அழுது புலம்பிய இவர் அநேக பாவிகளை கிறிஸ்துவினிடம் கொண்டு வர காரணமானார். இவரின் தாயார் புனித மோனிகா என்பவர். அன்பரே, உமது தீய வழிகளை விட்டு நீர் மனம் திரும்பி விட்டீரா? அகஸ்டின் இவ்விதமாகச் சொல்லுகிறார். நம்பிக்கை ஒளிவெள்ளம் என் இதயத்தில் பாய்ந்து சந்தேகம் என்னும் இருளை அடித்துச் சென்றது என்று அவர் எழுதுகின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த அகஸ்டின் ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்த பொழுதும் கர்த்தரிடத்திலே அவர் வந்து ஒரு புதிய வாழ்வை பெற்றுக்கொண்டார். அது மாத்திரமல்ல, அநேகர் பாவ குற்ற உணர்வுகளினால் அடித்துச் செல்லப்பட்டவர்களை கிறிஸ்துவின் அண்டையில் திருப்பும் விதமாக அவருடைய ஊழியம் இந்த பூமியில் நிறைவேறினது. நூற்றுக்கும் மேலான நூல்களை அவர் எழுதியுள்ளார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பாவம் குற்ற உணர்வுகள் நம்மை திரும்ப திரும்ப தாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது நாம் உணர்வடைந்து விட வேண்டும். இன்னும் காலம் இருக்கிறது, பின்பு பார்த்து விடலாம் என்று சொல்லி எண்ணி நீங்கள் காலத்தை தள்ளிவிடுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியாகிய நிலை வாழ்வை இழந்து விடுவீர்கள். ஆகவே இன்றே மனம் திரும்புதலின் நாள், இன்றே பாவறிக்கை செய்து விடுதலை பெறும் நாள். இதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த அகஸ்டினை போல ஒரு விடுதலையை பெற்று அநேகருக்கு ஒளி விளக்காக இந்த உலகத்தில் உள்ள அநேகருடைய எதிர்காலத்திற்கு பயனுள்ளவர்களாக நாம் ஜீவிக்க கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். இதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.